அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, தமிழில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், seeman அவர்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இரண்டு சமுதாயத்துக்கும் ஒரு மோதல் ஏற்படக்கூடிய வகையில் தொடர்ந்து வந்து பேசிட்டு வந்தார். இப்போவும் அதே வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தான் இந்த காணொளி வாயிலாக நம்ம பேச போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கோரிக்கையை வலியுறுத்தி அவங்க வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக ஒரு பொதுக்கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பொதுக்கூட்டத்தை அவர்கள் ஜாதிய மோதலுக்கு பயன்படுத்துவதற்காக seeman அவர்கள் முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பொதுக்கூட்ட மேடையில் வைக்கக்கூடிய அந்த பேனரை பாருங்கள். அந்த பேனரை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பேனரில் பாருங்கள், இப்படி இந்த பேனரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரு பாண்டிய மன்னரோட சிம்பிளை வந்து அங்கே பயன்படுத்தியிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன? இரண்டு சமுதாயங்கள் தென் மாவட்டத்தில் வந்து இரண்டு சமுதாயத்துக்குள்ளே எப்படியாவது நம்ம ஒரு மோதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். ஏன்னா தமிழ் குடிகள், தமிழ் சமுதாயங்கள் ஒற்றுமையாக தான் இருந்துட்டு வராங்க. அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒற்றுமையாக தான் இருந்துட்டு வராங்க. ஆனால் அந்த அரசியல்வாதிகள் தமிழ் தேசியம், அந்த தேசியம், இந்த தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் குடிகளுக்குள்ளேயே ஒரு மோதலை ஏற்படுத்துறதை வேலையாக வச்சுருக்காங்க. அதுலேயும் இந்த seeman அவர்கள் தொடர்ந்து எப்படியாவது இந்த இரண்டு சமுதாயத்துக்குள்ளே மோதலை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு அவர் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராரு அப்படிங்கிறது தான் இங்கே காட்டுது. ஏன்னா நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம பதிவு பண்ணும்போது ஏதோ நம்ம ஏதோ seeman மேலே ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் பதிவு பண்ணுற மாதிரி சிலர் வந்து நினைக்கிறீங்க. நான் அது நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து இதை பதிவு பண்ணுறேன். இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து இப்படி இரண்டு சமுதாயத்துக்கும் மோதலை தூண்டுற வகையில் seeman அவர்கள் இப்படி ஒரு டிசைனை வந்து சீமானும் நாம் தமிழர் கட்சிக்கு சார்ந்தவங்களும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட மேடையில் வைக்கக்கூடிய ஒரு பேனராக தான் இருக்கும். ஏற்கனவே அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த அந்த கிருஷ்ணசாமி அந்த தலைவரை பற்றி அவர்களுக்கு எதிராக வந்து இவர்கள் இரண்டு மோதலை மாற்றி மாற்றி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த சமுதாயத்திலையும் சீமானுக்கு அவர்களுக்கு எதிர்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு சமுதாயத்திற்குமே, அதாவது பாண்டியமார்னு திருநெல்வேலி தென்காசி பகுதிகளில் பாண்டியமார்னு சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்தோட வரலாற்றை அழிப்பதற்காகவே seeman அவர்கள் திட்டமிட்டு ஒரு கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி பாண்டியர்களோட சிம்பிளை பயன்படுத்தும் அப்படிங்கும்போது எதற்கு, அது என்ன கோரிக்கையோ அதற்கான நோக்கத்தை வந்து அது திசை மாற்றும் அப்படிங்கிறது கூட சீமானுக்கு தெரியாதா? இது எந்த திராவிட கட்சிகளோ தமிழக கட்சிகளோ தேசிய கட்சிகளோ யாருமே எந்த தலைவருமே இப்படி செஞ்சது கிடையாது. இது seeman தான் தொடர்ந்து வந்து இரண்டு சமுதாயத்திற்கும் எதிரான கருத்துக்களை வந்து இரண்டு சமுதாயத்துக்கு மோதலை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து பேசிட்டு வந்து இதை இப்பொழுது மேடை போட்டு செய்யக்கூடிய அளவுக்கு seeman அவர்கள் வந்திருக்கிறார்.
ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர்கள் அவர்களோட கூட்டணி கட்சிகளில் சேர்க்கும்போது கூட பார்த்து தான் அவர் வந்து சீட்டு கொடுப்பாங்க. கருணாஸ் அவர்கள் கூட ஒரு முறை சொல்லியிருந்தார், முக்குலத்தோர் புலிப்படைன்னு பேர் வச்சுருக்கீங்க, எப்படி நம்ம கூட வந்து கூட்டணியில் எப்படி உங்களை சேர்த்துக்கிறது, ஏன்னா ஜாதி பேர் நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து பேசியிருக்கிறதாக வந்து கருணாஸ் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தார். அந்த அளவுக்கான தலைவர்கள் தமிழகத்தில் ஒரு உச்சபட்ச நிலையில் மிகப்பெரிய தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் தலைவர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் சீமான் வந்து தன்னை தலைவர், பொதுவான தலைவர், அவர்களுக்கு நிகரான தலைவர் அப்படின்லாம் சொல்கிற சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இது போன்ற இரண்டு சமுதாயத்திற்கும் மோதலை தூண்டுற வகையில் வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராரு. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணிட்டு வராரு. இப்போ அவர் கட்சி வரக்கூடிய ஆகஸ்ட் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தேனியில் வந்து இந்த பொதுக்கூட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கக்கூடிய சீமான் ஒரு ஜாதிக்கான அந்த பொதுக்கூட்டத்தில் இது போன்று செயல் வந்து எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? இதை தமிழ் சமூகங்கள் வந்து கண்டிக்கணும். ஏன்னா தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட இரண்டு சமுதாயத்திற்கும் மோதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் சீமான் அவர்கள். அதை வந்து முன்னக்கூட்டியே உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா இந்த மேடையை பயன்படுத்தி சீமானும் அவருடைய நாம் தமிழர் தம்பிகளும் இரண்டு சமுதாயத்திற்கும் மோதல் வரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய கண்டென்ட்லாம் நமக்கு கொடுக்க போகிறாங்க. அதுதான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இரண்டு சமுதாயத்தினா அவங்க பேச போகிறாங்க அப்படின்னா அதற்கு அவங்க அதை எடிட் பண்ணி அதை வைரல் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதற்கு பதில் கொடுக்குறதுக்கும் நம்ம தயாராக தான் இருக்கோம். யார் வந்து பதில் கொடுக்காட்டாலும் சீமான் அவர்கள் அங்கே அந்த மேடையை வந்து தவறாக இரண்டு சமுதாயத்திற்கும் மோதலை தூண்டும் வகையில் இதே பேனர் வைக்கப்பட்டு இதே மாதிரி பேனர் இந்த பாண்டியர்கள் படத்தையெல்லாம் போட்டு அங்கே பேனர் வைத்தார்கள் அப்படி என்றால், அதை அவர்கள் அதை பேசும் பொருளாக பயன்படுத்தினார்கள் என்றால் கண்டிப்பாக சீமான் அவர்களுக்கு யார் பதில் கொடுக்குறாங்களோ இல்லையோ நம்ம பதில் கொடுப்போம்.
மார் மீது வாள் கொண்டு கீறி வீரச்சாவுக்கு அவனை இலக்காக்கி பின்னர் தான் எரிப்பது இம்மரக்குலத்தின் மாண்பு. இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா?